மனிதரில் நாய்கள் உண்டு, மனதினில் நரிகள் உண்டு. மனிதரில் நாய்கள் உண்டு, மனதினில் நரிகள் உண்டு, பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பும் உண்டு. நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமியிலே மானம் பண்பு ஞானம் கொண்ட மனிதனை காணவில்லை. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே. எவ்வளோ அற்புதமான ஒரு கருத்தோடு கவியரசர் கண்ணதாசன் இருக்கார் பாருங்க. திரு சிவாஜி கணேசன் ஐயா நடித்த படம். என்ன பாட்டு பாருங்க. மனிதர்கள் நாய்கள் உண்டு, மனதில் நரிகள் உண்டு, பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பும் உண்டு, நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமின்றார். ஞானம் பண்பு மானம் கொண்ட மனிதனை காணவில்லைங்கிறார். என்ன யாருக்கும் இப்போ இல்லை, முதலிருந்தே கிட்டத்தட்ட நாம் வந்து ஒரு ஒரு குருட்டு உலகம், ஒரு இருட்டு உலகம், ஒரு திருட்டு உலகம், அதில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நடக்கிற இந்த அதர்மங்களை பார்த்தா, அக்கிரமங்களை பார்த்தா, அநியாயத்தை பார்த்தா அப்படியே நம்ம எப்படி இந்த இந்த இருள் கவ்விக்கிட்டு இடமே இல்லாமல் எங்கே போகிறோம்னு தெரியாமல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சமூகத்திலையும் அந்த மாதிரி ஒரு அரசுலையும் அரசனுடைய தலைமையின் கீழ் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். யாருக்கும் அறம் இல்லை, அறம் போயிடுச்சு. அந்த வகையில் இன்னைக்கு அரசியலும் அரசியலுங்கிற தலைப்பில் நம்ம அடுத்த நீ பார்க்குறோம். இன்றைக்கி பாருங்க, நாடு எப்படி இருக்கும் பாருங்கள். ஒரு மேற்கு வங்காளத்தில் ஒரு பார்த்தீங்கன்னா வரம்பற்ற அதிகாரம் பெற்றவங்க அந்த அம்மா. அவங்க பாருங்கள், சுப்ரீம் கோர்ட் ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு பேர்கிட்ட ஆசிரியர்கள் வந்து தப்பான வழியில் வந்தாங்க, அவங்க பதவிக்கு வந்தாங்கன்னு சொல்லி ஒரே நாள் தூக்கிடுச்சு. அது ஏற்கனவே பிரச்சனை இருந்தது. அதை பற்றி அசிங்கமே இல்லை, ஒரு அக்கறை. பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணுறாங்க, அங்கே அங்கே அரசியல் பண்ணிட்டுருக்காங்க. நிறைய பிரச்சனை சொல்லிக்கிறேன் ஏற்கனவே. இங்கே பாருங்க, ஒரு நானூற்றி எழுபத்தோரு நாள் உள்ளே போயிட்டு வந்த ஒரு ஒரு மந்திரி வந்து அங்கே உள்ளே இருக்கும்போது மந்திரியாக இருந்தார். அப்புறமா க கடுமையான கண்டனம் தெரிவித்த பிறகு எடுத்துட்டாங்க. ஆனால் இங்கே வந்த பிறகு தியாகி ஆகிட்டார். அவர் இன்றைக்கி பெரிய மந்திரி, உங்களுக்கு தெரியும், பேர் சொல்லி கூட பிரயோஜனம் கிடையாது. அவருடைய சகோதரர் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு தலைமறைவாக இருந்து நேற்று தான் அப்பீல் ஆகிறாரு. பாருங்கள், இதை பற்றி கேள்வி கிடையாது. மூணு வருஷம் கன்விக்ஷன் ஆன ஒரு மந்திரி ஒரே அழுதுட்டு என்னமோ வாழ்க்கையை போச்சுன்னு நினச்சா ஒரு ஸ்டே வாங்குறாரு, உடனே மறுநாள் இங்கே வந்துடுறாரு. ஒருடைய ஜட்ஜி வீட்டில் இருபத்தி ஏழு கோடி ரூபா, அதில் பதினோரு கோடி எரிஞ்சு போச்சுன்னாங்க. அவர் பார்த்தா மறுபடியும் வேற ஒரு இடத்துக்கு அமிச்சிட்டாங்க, நீதிபதி அமிச்சிட்டாங்க. அவருக்கு கொஞ்சம் கூட சூடு சோரண வெக்கம் எதுவுமே கிடையாது. அதை பற்றி எனக்கு அந்த பணம் தெரியாது, ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு.
இங்கே பாருங்கள் என்ன நடக்குதுன்னா நாட்டில். நேற்று பாருங்கள், இன்னைக்கு மகாவீரர் ஜெயந்தி. ஒரு நல்லிணக்கம், ஒரு கொல்லாமை, ஒரு கருணை உள்ளம், எல்லாருக்கும் மனதுக்குள்ளே வந்து ஏற்படுற நெகிழ்வு, இரக்க இரக்க உணர்ச்சி, ஏக்க சுபாவம், சுற்றுப்புற சூழல்களோட இணைந்து இயற்கையோடு இணைந்து வாழ, இதெல்லாம் சொல்லிட்டு போனார் மகாவீரர். தன்னுடைய அரசர் பதவியே விட்டுட்டு இந்த உலகம் உயிர்ன்றதுக்காக அவர் வந்து தன்னையே வந்து அந்த அந்த வேள்வித்தீயில விட்டுக்கிட்டு இந்த உலகத்துக்கெல்லாம் நல்லது சொன்னார். ஆனால் நம்ம எங்கே கேட்க போகிறோம்? நம்ம தான் வேறு லெவலில் வந்துட்டோமே. இங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும் நீதிமன்றங்களெல்லாம் எப்படி நடக்குதுன்னு. அதாவது பயங்கரத்தினுடைய உச்சத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நீதிமன்றங்கள் என்ன பண்ணுது, ஒரு எந்திரம் மாதிரி சட்டங்களை மட்டுமே ஆய்வு பண்ணுது. அந்த சட்டம் அரசியல் சாசனம் என்னங்குது அதையே சொல்லுது, நோக்கத்தையே அதை ஆய்வு பண்ணலை, நோக்கமே போயிடுச்சு. நீதிமன்றங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அதை எப்படி நீங்கள் நடக்கலை, இதுதான் ஏன் அவன் நன்னா ஏன் நடக்கலைன்ற எண்ணமே யாருக்குமே இல்லை. உண்மையான சட்டம் சொல்லுவார், ஒரு இடத்துல வேதங்களை சொல்லப்படுது, அவர் சொல்கிறாங்க, எங்கே நீதி முடிகிறதோ அங்கேதான் தர்மம் ஆரம்பமாகிறதுன்னுவாங்க. எங்கே நீதி முடிகிறதோ அங்கே தான் தர்மம் ஆரம்பமாகுது. இங்கே தர்மத்துக்கே அறத்து அறத்துக்கே வேலை இல்லாமல் போயிட்டாங்க. அறம் என்ன? ஒல்லும் வாயெல்லாம் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல்னுவார் ஐயா. அறவினை அறத்துப்பாடல நாலாவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல சொல்றாரு. ஒல்லும் வாயெல்லாம் அறவினை, செல்லும் செல்லும் வாயெல்லாம் செயல். எங்கெல்லாம் முடியுதோ எப்படியெல்லாம் முடியுதோ அங்கெல்லாம் அறத்தை நீ வந்து நிர்மாணிக்கணும், அறத்தையே செய்யணும், அறத்தையே ஒழுகணுன்றாரு. அறம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி ஒருத்தர் சொல்கிறாரு பாருங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, கொஞ்சம் கூட தர்மத்தின் வழி இல்லைன்னு தர்மத்தை பேச பேச ஆரம்பிச்சிச்சு சாத்தானுங்கள்லாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்கிற நாட்டு நடப்பை பார்த்தா எல்லா துறைகளிலும் ஊழல், அது படிக்கவே முடியல. எல்லா துறைகளும் பார்த்தா கோயம்புத்தூரில் நேற்று ஒரு பாஸ்போர்ட் வந்து கிடச்சி போச்சு. ஒரு போலீஸ் ஒரு என்கொயரி, அதுக்கு அந்த போலீஸு வரவழைச்சி என்ன பண்ணுறாரு, அந்த கோவை பக்கத்தில் ஒரு இடம், அந்த ஏடார் ஏடா இருக்கிறவர் அவர் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அப்ளை பண்ணியிருக்காங்க. பாஸ்போர்ட் கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னா போய் செக்கப்புக்கு வந்து போலீஸ் சொல்லிட்டாங்க, வரவழைச்சி நீங்கள் ஆளுக்கு ஐநூறு ஐநூறுபா கொடுத்தா தான் நான் கொடுப்பேன்னு சொன்ன உடனே அவர் லஞ்ச ஊழல் பண்ணிட்டாரு. வந்த உடனே பிடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், திருச்சியில் நேற்று திருச்சியில் ஒரு தினேஷ்னு ஒருத்தர், அவங்களுடைய மூணு தங்கைங்க, ஒரு தங்கை துர்கா கல்யாணம் ஆகி போச்சு, கிருத்திகா இன்னொன்று மேனகான்னு பேர். பாருங்கள், அந்த தினேஷ்ன்றவர் அவங்க மாமா இருந்திருக்கிறார் முன்னால், இப்போ வழியில் நின்றுருக்கிறாரு. அந்த த தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு ஊர் நின்றுட்டு இருக்கிறாரு. திடீர்னு போலீஸ் வந்து என்ன பண்ணுது, அந்த தினேஷ்ன்றவரை வந்து அவர் வந்து பொது இடத்துல கத்தி காட்டின மிரட்டினான்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போட்டு தூக்கி உள்ளே போடுது. அந்த தங்கச்சி என்ன பண்ணுது, கிருத்திகான்றவங்க அவங்க அரசு வேலைக்காக படிச்சிருக்காங்க, என்ஜினியராக படிச்சிருக்கிறாங்க. அவங்க கூட வந்து மேனகான்னு ஒரு அக்கா, இருபத்தொம்போது வயசு கிருத்திகாவுக்கு, முப்பத்தோரு வயசு மேனகாவுக்கு, ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க ஸ்டேஷனுக்கு. எங்கள் அண்ணனை விடுங்க, அவர் ஒன்றும் பண்ணலைங்க, நாளைக்கு மேனகா பெண்ணு பார்க்குற வராங்க, தேவையில்லாமல் பொய் பண்ணு வழக்கு சொல்லிட்டு கேட்குறாங்க, கண்ணா பின்னான்னு அசிங்கமாக திட்டுறான் அங்கே இருக்கிற அந்த அந்த எஸ்ஐ, அந்த இன்ஸ்பெக்டர் திட்டுறாப்புல. அந்த திட்டின அந்த பெண்களுக்கு மரியாதை கொடுக்காம கண்ணா பின்னான்னு திட்டின ஒன்று என்ன ஆகுது, கிருத்திகாவும் அந்த மேனகாவும் ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்கு வந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்து வச்சுருந்தாங்க பாருங்கள் விவசாயத்துக்கு அடிக்கிறதுக்கு, அது ரெண்டுத்தையும் குடிச்சிட்டு போய் எங்கே எடுத்து போய் குடிச்சாங்க, அதே போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட் போய் குடிச்சு அதில் போலீஸ் கொண்டு அங்கே அங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் அங்கே முடியாமல் அங்கேருந்து தஞ்சாவூர் கொண்டு போனால் அதுக்கு நல்லா கவனிங்க, நல்லா பாருங்கள், போகிற வழியிலே கிருத்திகா இறந்து போச்சு. இந்த இருபத்தொம்பது வயசு பெண் இறந்து போச்சு. மேனகா நிலைமை தெரியல. இங்கே மரியாதை கிடையாதுங்க. ஏழைகளுக்கு மரியாதை கிடையாது, இல்லாதப்பட்டவங்களுக்கு மரியாதை கிடையாது, எளியவர்களுக்கு மரியாதை கிடையாது. இது நாடாயுது. இதோ பக்கத்தில் பசவராஜன்னு நம்ம சித்தராமையாவுடைய நிதி ஆலோசகர் அவர் சொல்கிறாரு, பகிரங்கமாக ஒரு ஒரு ஆய்வு கூட்டத்தை சொல்கிறாரு, இந்த இந்தியாவில் இன்னைக்கு நம்பர் ஒன்ல இருக்குது லஞ்சத்திலையும் ஊழல்லையும் கர்நாடகான்னு சொல்கிறார், பகிரங்கமாக அறிவிக்கிறார். அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு தேர்தல் செலவுக்கு பல கோடிகள் இல்லைன்னா இங்கே நிற்கவே முடியாது, சாமானியெல்லாம் இனிமேலாம் எம்எல்ஏ ஆக முடியாது சொல்கிறார் அவர். அது மட்டும் இல்லை, இப்படியே போச்சுன்னா மக்கள் விழிச்சிக்கலைன்னா நாம் இருள் சூழ்ந்து நம்ம ஒரு வேற லெவலுக்கு போயிடுவோம். இன்னைக்கு நேபாள் என்னாச்சு பாருங்க, பாகிஸ்தான் என்னாச்சுன்னு பாருங்க, ஆப்கானிஸ்தான் என்னாச்சுன்னு பாருங்க, இதோ பக்கத்தில் மியான்மர் என்னாச்சு, அங்கே மோசமான ஆட்சி பண்ணி இன்னைக்கு பாதி மியான்மர் போயிடுச்சு. அஞ்சரை கோடி மக்கள் தாங்க இருக்கிறாங்க. அங்கே உள்ளே குழுக்கள் எல்லாம் வந்து உட்குழுக்கள் எல்லாம் ஏற்பட்டு அங்கே சின்ன பின்னமாகி அவ்வளோ பெரிய பூகம்பம் வருது. அப்பவும் அந்த உட்குழுக்களை அழிக்கிறது தான் ப பயன்படுத்தே தவிர, அந்த இராணுவம் பயன்படுத்தே தவிர அங்கே உண்மையான அந்த அந்த எண்ணம் இல்லை, அறம் இல்லை. இந்த தாய்லாந்து பாருங்கள், மில்லேசா வந்து நிலநடுக்கம். ஏன்னா நம்ம மனிதர்கள் எப்படி இருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஈகைத்தனம் இல்லை, மனிதத்தனம் இல்லை. பாருங்க, ட்ரம்ப் வந்தார், வந்த உடனே நாங்கள் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட உலக நாடுகள் எல்லாத்தையும் பங்கு தங்க பங்குச்சந்தை வீ வீழ்ச்சி ஆயிடுச்சு. பதினாறு லட்சம் கோடி அங்கேயே எங்கே அமெரிக்காவிலே லாஸ் ஆயிடுச்சு பங்குச்சந்தையில். சைனா போராடுது, வர்த்தக போர் நடக்குது, இது எப்படி வர்க்க போரா மாறப்போகுதுன்னு தெரியல. எங்கே பார்த்தாலும் காசா பாருங்க, உக்ரைனை பாருங்க, இங்கே பாருங்க சூடானை பாருங்க, எங்கே பார்த்தாலும் பிளவு, எங்கே பார்த்தாலும் வேறுபாடு, எங்கே பார்த்தாலும் மனிதத்துவம் செத்தே போயிடுச்சு. எப்படி உங்களுக்கு அறம் நிற்கும் இங்கே? யோசிச்சு பாருங்க, அறம் இங்கே நிற்கும். இதோ நேற்று பாருங்க, வாஷிங்டன்ல ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அந்த ஓநாய் இனம் பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இருந்த அதே ஓநாய் இனத்தினுடைய ஒரு பல் படிமமும் அதனுடைய ஒரு ஒரு அந்த துண்டு, அந்த அந்த பீஸ், ஒரு ஒரு பீஸ் ஒரு துண்டு, அந்த துண்டையும் அந்த பல் படிமம் வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற ஒரு விஞ்ஞானி மறுபடியும் அந்த ஓநாய் இனத்தை மூணு மூணு குட்டிகள் கொண்டாண்டார், அந்த டிஎன்ஏவை பிடிச்சி. அதை போல இனிமே யாராவது ஒரு விஞ்ஞானி இங்கே தோன்றி நல்ல மனிதர்களை, புதுசாக இருக்கிற மனிதர்களை, அறம் சார்ந்தவர்களை, இரக்க உணர்ச்சி சார்ந்தவர்களை, கொடைத்தன்மை சார்ந்தவர்களை, ஈகை குணத்தை சார்ந்தவர்களை அவங்க இருந்தால் தான் இந்த நாடு பிழைக்குமே தவிர இல்லை பிழைக்கிறது வாய்ப்பே கிடையாது. பாருங்க, இன்னைக்கு ட்ரம்ப்புங்கிற ஒருத்தர் அவரால் உலக நாடுகளெல்லாம் சிதிலமடையுது. அதாவது அவருடைய நோக்கம் வந்து தவ அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொண்டு வான்னா ஒரே அடியாக தாவறாரு. சர்வ அதிகாரம் பெற்றவர் அவர், ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே ஏற்றுறாரு. பத்து பர்சன்ட் தூக்குறாரு, நான் இருபத்தாறு பர்சன்ட். சைனா பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம் வந்து வரி போட்டார். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பங்கு சந்தை வீழ்ந்து, உலகத்தை எல்லா இடத்துலையும் பங்கு சந்தை விழுந்து விழுந்து போச்சு. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல, என்ன ஆக போகுதுன்னே தெரியல. இதனுடைய பாதிப்பு என்னன்னு இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு கணிக்கவே முடியாதுன்றாங்க பொருளாதார நிபுணர்களெல்லாம். என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாம் இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. எங்கே பார்த்தாலும் மனிதன் வாழணுன்ற எண்ணமே நமக்கு கிடையாது உலகத்தில். ஏன்னா அந்த ஒருமையே இல்லை. அந்த ஒருமை ஏன் இல்லை பாருங்க. வடநாட்டிலேருந்து வந்து ஃப்ளைட்டில் வந்து கொள்ளடிச்சு போகிறாங்க, வந்து வந்து அந்த செயினை பறிச்சுட்டு போகிறாங்க. அவங்க எல்லாம் பாருங்கள், ஃப்ளைட்டில் வராங்க, ட்ரெயினில் வராங்க, எல்லாம் வேறு மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே குற்றம் நடக்கிறதெல்லாம் பார்த்து சைபர் குற்றமெல்லாம் படிச்சிங்கன்னா அப்படியே உங்களுக்கு இந்த எங்கே இருக்கிறமே நமக்கு தெரியல. இத்தனை பல்கலைக்கழகங்கள், இத்தனை மாதிரி கல்வியில் உயர்ந்திருக்கிறோம், இப்படி போயிருக்கிறோம், உலகத்தில் பீத்திக்கிறோம், விஞ்ஞானம் போயிடுச்சு, அங்கே நிலவு போயிட்டோம், சூரியனுக்கு போக போகிறோம், செவ்வாயை போய் குடியேற போகிறோம், என்னென்னமோ பேசுகிறோம். ஆனால் ஒருத்தர் கூட வந்து உண்மையாக வந்து உள்ளத்தினுடைய அன்பினுடைய வழியாகவோ இல்லை ஒரு ஈகையினுடைய வழியாகவோ இல்லை மக்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் நம்ம சொந்தம் தான், வசுதே வசுதேவ வசுதெய்வ குடும்பகம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி நம்ம எல்லாமே ஒரு குடும்பம் தான்ற எண்ணம் நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ஒரு ஒரு பாஞ்சு வருஷம் கேள்விப்பட்டிருப்பீங்க சுடுகாட்டு ஊழல்னு. அந்த சுடுகாட்டில் கூரை போடுறது கூட ஊழல் பண்ணவங்க அவர் இப்போ எம்பி ஆகிறாரு. இப்போ என்னடானா கழிப்பறை திட்டத்தில் ஊழல், எங்கே என்னென்ன திட்டம் வருது எல்லாத்துலேயும் ஊழல். பார்த்தா திருநாக திருநாகேஸ்வரத்தில் கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே சரியாக எல்லாத்துலேயும் அதில் வந்து பணம் அடித்து அதை பாருங்கள். அது மதுரை நீதிமன்றம் சிரிப்பாக சிரிக்குது, சிவன் சொத்து குலநாசம் இப்படியா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோ யாருக்கும் வெக்கம் இல்லை, சூடு இல்லை, ஏன்னா நாணமே இல்லை இங்கே யாருக்கும். என்னென்னா என்னன்னா ஏன் இந்த மாதிரி அப்படி அப்போ தான் பசவராஜ் சொல்கிறார், அந்த நிதி ஆலோசகர் சொன்னே சித்தராமையாவுடைய நிதி அவர் சொல்கிறார், இங்கே மக்கள் தலைவர்கள் மட்டுமில்லை, மக்கள் தலைவர்கள் நல்லா இருந்தால் தான், அரசியல் தலைவர்கள் நல்லா இருந்தால் தான், அரசுடைய தலைவர் நல்லா இருந்தால் தான் அதிகாரிகள் நல்லா இருப்பாங்க. அரசுடைய தலைவர் இருக்கணும், தலைவன் எவ்வழி அப்படித்தான் அதிகாரிகள். நீ கோ லட்சம் கோடி சம்பாதிக்கும் போது எல்லாம் ஊழல் பண்ணும்போது தெரியாதா அவங்களுக்கு? அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஐநூறு பெருசு இல்லை, ஐயாயிரம் பெருசு இல்லை, ஐம்பதாயிரம் பெருசு இல்லை, பண்ணு, நீ நீ சாப்பிட்ற மாதிரி நான் சாப்பிட்றேன்னு போயினே இருக்கிறாங்க. ஏன் ஏன் இப்படி இது இதுக்கெல்லாம் ஒரு ஒருமை இருக்குது? ஏன் இப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்க? என்ன ஏன் இவங்களுக்குள்ள ஏன் இந்த குணம் வந்ததுன்னு பார்த்தா ஒரே குணம் தான், கொஞ்சம் கூட ஈகையே கிடையாது அவங்களுக்கு. ஈகைங்கிற குணமே அவங்களுக்கு கிடையாது. அதான் பிரச்சனையே. mgr கிட்ட மட்டும்தான் அந்த கொடை குணம் இருந்தது. அந்த கொடை குணம் இருந்ததால் தான் அவரிடம் நீதி இருந்தது, நேர்மை இருந்தது, நியாயம் இருந்தது, தர்மம் இருந்தது. வேற யாருக்கிட்டையும் அந்த தலைவர்கிட்ட அந்த கொடை குணம் இல்லவே இல்லை. ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன், அதோட அதை முடிக்கிறேன். ஒருவர் கிருஷ்ணாராவ், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து தஞ்சாவூரில் இருந்தவர். அவருடைய அவர் ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒரு பேட்டி கொடுத்தார், நல்லா ஞாபகம் இருக்கு. அவர் சொல்கிறாரு, நான் வந்து தஞ்சாவூரில் படிக்கிற காலத்துலேயே mgr மாதிரி ரசிகன் நான், mgr படங்கள்லாம் நிறைய பார்ப்பேன். அப்படியே பார்த்துட்டு வரும்போது ஒரு முறை திருச்சிக்கு வந்து இடிந்த கோவில்னு ஒரு நாடகம் நடத்த வந்தார் mgr. அப்போ அதுக்கு நான் போய் டிக்கெட் வாங்கலாம் உள்ளே போனால் டிக்கெட்டே கிடைக்கல. பார்க்காமலே திரும்பி வந்துட்டேன். உடனே நான் என்ன பண்ணேன், என்னடா இது இப்படி பார்க்க முடியாது வருத்தப்பட்டேன். அதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சது. அதுக்கப்புறம் மாயவரத்தில் இன்னொரு நாடகம் போட்டார். அந்த கால் ஒடிஞ்சு போச்சு பாருங்கள், அந்த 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 நாடகம் அங்கே போட்டார். இங்கே இடிந்த கோயில், அது வந்து இன்ப கனவு நாடகம் பேர். அந்த இன்ப கனவு நாடகத்தில் வந்து எனக்கு டிக்கெட் கிடச்சா உள்ளே போய் பார்த்தேன். முதன் முதல் அப்போ தான் பார்த்தேன். என்ன அழகான முகம், என்ன அழகான உடற்கட்டு, ஒரு ஆஜானு பாகுவான உடற்கட்டு. அப்படியே பார்த்து வியந்து போயிட்டேன். அப்படியே மனசுல நின்னார் அவர். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பார்த்தேன். அவர் பார்த்துட்டு அவரால் நான் என்ன நினச்சேன், சினிமாவுக்கு நம்மளும் நடிக்க வரணும்னு சொல்லிட்டு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சென்னைக்கு வரேன். சென்னைக்கு வந்து பார்க்குறேன், எனக்கு சான்ஸ் கிடைக்கல. அப்போ லாய்ட்ஸ் ரோடு தான் அவர் இருந்தார். அந்த வீட்டில் போய் அவரை கண்ணார பார்க்கணும்னு போவேன். போகும்போதெல்லாம் ஏமாற்றமாக திரும்பி வருவேன். நாளடைவில் ஒரு விரலின்னு ஒரு படத்தில் நான் வந்து அறிமுகமானேன். அந்த படத்துக்கு அப்புறம் ஐந்து படம் வந்தது. எப்படியாவது mgr படத்தை நடிக்கணும்னு நான் ரொம்ப முயற்சி பண்ணேன், எனக்கு கிடைக்கல. ஒரு தடவை ஒளி விளக்குன்னு ஒரு படம், நூறாவது படம், அந்த படத்தில் வந்து நான் வந்து நடிக்கணும்னு வந்தேன். அதுக்கு சான்ஸ் வர மாதிரி இருந்து அந்த சான்ஸ் தட்டி போச்சு. அதுக்கப்புறம் சிரித்து வாழ வேண்டும் உதயம் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வந்தது, நீங்கள் வந்து வர நடிக்கணும்னு சொல்லி. அப்பவும் பார்த்தா mgr கூட காம்பினேஷன் கிடையாது. அவர் தனியாக ஃபோன் பண்ணுவார், நான் தனியாக ஃபோன் பண்ணுவேன், இதாக இருந்தது. அதுவும் நம்ம குடுப்பனையிலேயே நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அருட்செல்வர் ஏபி நாகராஜன் ஐயா வந்து mgr வச்சு நவரத்னம் படம் எடுத்தார். அந்த படத்தில் தான் எனக்கு அவர் கூட நடிக்கிற சான்ஸ் கிடச்சிது. நான் முதல் நாளே நான் பல படங்கள் நடிச்சிருக்கிறேன், ஆனால் அவங்க கூட நடிக்கணுன்றது எனக்கு நீண்ட நாளான ஒரு ஆசை. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு அவர்கிட்ட ஆசீர்வாதம் கேட்டேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணி என்னை வந்து அங்கே நடிக்க வச்சார். அதுக்கப்புறம் காலம் அப்படியே போயிடுச்சு, நடிச்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா சில வருஷங்கள் முன்னே அப்போ அவர் சொல்கிறத எப்படின்னா, சிஎம்மாக இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பின்னால், எழுபத்தொன்பதாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பேட்டி. அது பேட்டி பின்னால் ஒரு ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். அதில் வந்து சொல்கிறாரு, அந்த பேட்டியில் சொல்கிறார் அவர், சில வருடங்களுக்கு முன்னால், ஒரு ரெண்டு வருஷம் நினைக்கல, எழுபத்தொம்போது இருக்குன்னு நான் நினைக்கிறேன், I think. அவர் சொல்கிறார், சில வருடங்களுக்கு முன்னால் நான் வந்து ரொம்ப கடினமான சூழ்நிலை இருந்தது, எனக்கு நிறைய படங்கள் இல்லை, ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடி, என் பிள்ளைகளை படிக்கணும் படிக்கணும் புத்தகம் வாங்க கூட காசு இல்லை, சில செலவுகள் இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்ததுன்னா சமாளிக்க முடியும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல. திடீர்னு என்ன வந்தது, வேற யார்கிட்ட கேட்க முடியும் அவரை தவிர, இந்த வள்ளலை தவிர வேற யார்கிட்ட கேட்க முடியும்னு எனக்கு வேற யாரும் நான் கேட்கவே இல்லை. நேராக மனசில் வந்தது, நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு சிஎம் வீட்டுக்கு ஃபோன் அடித்தேன். சொல்கிறாரு பாருங்க, சிஎம் அப்போ நல்லா கவனிங்க, அவர் சொல்கிறாரு, சிஎம் வீட்டுக்கு ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்தா என் நல்ல நேரம் அவரே எடுத்தார். அவர் மட்டும் இல்லைங்க, யார் பண்ணாலும் mgr எடுப்பார். நான் நிறைய கேட்டிருக்கேன். அந்த ஃபோன் அந்த காலத்து காலத்தில் சிஎம்மாக இருக்கும்போது கூட யார் போனால் எப்போவா தான் எடுங்கன்னு சொல்லுவாரான் தவிர அவர் தான் எடுப்பாராம். அவர் எடுத்தார். நான் இந்த மாதிரி கிருஷ்ணாராவ் பேசுகிறேன், ஒருவேளை கிருஷ்ணாராவ் பேசுகிறேன் ஐயா, தயங்கி தயங்கி சொன்னேன், இந்த மாதிரி ஒரு நிலைமை எனக்கு, எனக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா பணம் தேவைப்படுது ஐயா அப்படின்னு சொன்னேன். நீ நாளை காலை தோட்டத்துக்கு வாடினாரு.
அதே போல் மறுநாள் நான் தோட்டத்துக்கு போனேன். போனால் எனக்கு முன்னால் நிறைய பேர் நின்றுந்தாங்க. எல்லாரையும் ஒவ்வொருத்தரை பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க சிஎம்ஐ. அப்போது என்ன தூரத்துலேருந்து பார்த்துட்டு என்ன பண்ணார், ஒரு உதவியாளர் அனுப்பிச்சார். அப்படியே வந்து என்ன பண்ணார் அந்த உதவியாளர், அவரை கூட்டிகிட்டு போய் ஒரு அறைக்கு கூப்பிட்டு போனார். அவர் ரூமுக்கு கூப்பிட்டு போய் ஒரு கவர் கொடுத்தாரு. கவரில் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருந்தது. எண்ணி பார்க்க சொன்னார், பாருங்கன்னு. ஆ ரெண்டாயிரம் ரூபாய் இருந்ததுன்னு சொன்னார். இதை கொடுக்க சொன்னார். நீங்கள் இப்போ நீங்கள் போங்கன்னாரு. சொன்ன உடனே நான் தயங்கி தயங்கி அந்த உதவியாளர்கிட்ட கேட்டேன், நான் சிஎம் நன்றி சொல்லணும், எனக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டேன். சரி, ஒன்றும் அவசரப்படாதீங்க, இப்போ போய் உள்ளே போயிருக்காரு, வருவார், பார்த்துருங்கன்னு சொன்னார். நான் வெளியே வருவார்னு வெயிட் பண்ண, வெளியே வந்தார். அவ்வளோதாங்க. ஓடி போய் காலில் விழுந்து, நல்லா கவனிங்க, ஓடி போய் காலில் விழுந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டேன். கட்டி பிடிச்ச உடனே நான் தழுதழுக்க கூறினேன், இந்த மாதிரி ஒரு ஒரு கடினமான பெரிய கஷ்டமான சூழ்நிலை நீங்கள் செஞ்ச உதவி பெரிய உதவி ஐயா, இது எனக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி சொல்லும்போது அவர் அப்படியே கட்டி பிடிச்சி தூக்கி தட்டி கொடுத்தாரு. இனிமேல் உனக்கு நல்லது நடக்கணும், கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும், நேரம் சரியாயிடும்னு சொன்னார். அந்த புண்ணியவான் சொன்னது போலவே எனக்கு அதுக்கப்புறம் நிறைய படங்கள் கிடச்சிது. பாருங்க சொல்கிறாரு, நான் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா கேட்டேன், அதிகபட்சம் ஐநூறுரூபா கொடுப்பார், இல்லை ஆயிரம் ரூபாய் கொடுப்பார் நினச்சேன், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பார் நான் எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லை, அவருடைய மனசு மட்டும் தங்கம் இல்லை, அவருடைய கைகள் கூட தங்கமானது. மாசு மருவ மட்டும் மாசு மறுவற்றது அந்த கை. அப்படியே அந்த ரெண்டு கையால் வாங்கிக்கிட்டு அவர் கொடுத்த அந்த கவர் கொடுத்த அந்த பணத்தை பணத்தை செலவு பண்ணிட்டேன். அந்த கவரை நான் செலவு பண்ணல, இன்னும் நான் வச்சுன்னே இருக்கிறேன். எப்பேற்பட்ட வள்ளல் ஐயா அந்த வள்ளல்னு சொல்லி தழுதழுக்க அந்த கட்டுரையில் சொல்லியிருப்பாருங்க. அந்த அந்த உருவில் கிருஷ்ணாராவ், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்க, எண்ணத்தை கண்ணையா. அது மாதிரிங்க எளிமையானவங்க, முடியாதவங்க எத்தனை பேருக்கு உதவி உதவி. ஏன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஒரு தலைவன், இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் கிடைக்குமா கிடைக்குமா ஏன் சொல்லி பாருங்க. ஏன்னா அந்த கொடைத்தன்மையும் அந்த இரக்க உணர்ச்சியும் இருக்கின்றதால தான் அவரால் நம்ம இன்றைக்கி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இந்த தன்மை இல்லாததால் தான் அறம் இல்லை. அறம் உங்களுக்கு எப்போ வரும்னா கொடுக்க கொடுக்கத்தான் அறம் வரும், இல்லைன்னா. அதனால தான் சொல்லுவார், எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடுமுவார் தீவினை அச்சத்தை சொல்லுவார் ஆறாவது குறள்ல. எந்த பகையும் உன்னை ஒன்று மன்னிச்சிடலாம், ஆனால் வினைப்பகை, நீ செய்கிற வினைப்பகை இருக்குதே. அதனால்தான் வினை தூய்மையை சொல்லுவார், அழக்கொண்டையெல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை அப்படின்னுவார். ஒருத்தனை அழ வச்சு நீ பெற்றதெல்லாம் உன்னை அழ வச்சிடும். அதே போல உன்னை நல்லதுக்காக நீ இழந்தனா அது உன்னை பின்னால் சேர்ந்து உனக்கு கொடுத்துரும். இதுதான் அறம், இதுதான் வந்து வினை தூய்மையில விற்பார். எங்கே நம்ம உணர்றோம், எங்கே உணர்றோம்? அந்த வகையில் திரு mgr அவர்களை பாருங்க, ஒரு சிஎம்மாக இருந்துக்கிட்டு இவங்கெல்லாம் இப்போ தான் இத்தனை அதிகாரம் வச்சவங்கலாம் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த சிஎம் எப்படி இருந்திருக்காரு பார்த்தீங்களா? ஏன்னா அந்த கொடைத்தன்மை, ஈகைத்தன்மை, கருணைத்தன்மை இதெல்லாம் அந்த அன்பினுடைய வழியாக வந்ததால் எம்ஜிஆருங்கிற அந்த மூன்று எழுத்து மந்திரம் எல்லாருக்கும் அந்த பண்பு போய் சேரணுன்றதுக்காகத்தான் நம்ம இந்த பதிவை திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறோம். அந்த வகையில் இவ்வளவு நேரம் பொறுமையாக இதை கேட்ட உங்கள் எல்லோரையும் வணங்குவதிலும் உங்களை நான் பணிவதிலும் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால் முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு mgr அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.